The opposite of truth is
சத்தியத்தினுடைய எதிர்ப்பதம்
not false doctrine.
பொய்யான உபதேசம் அல்ல, அது வஞ்சனை.
That is deception. Opposite of truth is lie.
சத்தியத்தினுடைய எதிர்ப்பதம் பொய்.
And Jesus said Satan is a liar.
பிசாசு பொய்யன், சாத்தான் பொய்யன் என்று இயேசு சொன்னார்.
And he said, I am the truth.
நான் சத்தியம் என்று இயேசு சொன்னார்.
A liar is one who gives you a false impression.
ஒரு பொய்யன் உங்களுக்கு தவறான ஒரு கருத்தை கொடுப்பான்.
And you can give a false impression without opening your mouth.
நீங்களும் கூட வாயை திறக்காமலேயே ஒரு தவறான ஒரு தோற்றத்தை காண்பித்து விடலாம்.
In the Old Testament, you could tell a lie only by opening your mouth.
பழைய ஏற்பாட்டிலே வாயை திறந்து மட்டுமே பொய் பேச முடியும்.
But in the New Testament, for Christians,
புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு
the standard is higher.
அந்த நிலையானது, தரமானது உயர்ந்திருக்கிறது.
And I'll give you an example.
நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு தருகிறேன்.
In Acts of the Apostles, chapter 5,
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரம்.
we see what a lie is.
பொய் என்றால் என்ன என்று பார்க்கிறோம்.
And then when you understand what a lie is, then you'll understand what the truth is.
பொய் என்றால் என்ன என்பதை நீங்கள் விளங்கிக் கொண்டால் மெய் என்றால் என்ன, சத்தியம் என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள முடியும்.
And then you'll understand the truth that came through Jesus Christ.
அப்படியானால் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டான சத்தியத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும்.
The truth that will set you free.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
The first sin mentioned in the Bible is lie.
வேதத்திலே முதல் சொல்லப்பட்ட குறிப்பிடப்பட்ட பாவம் பொய்.
Which is the first sin mentioned in the Word of God?
தேவனுடைய வார்த்தையிலே சொல்லப்பட்ட முதல் பாவம் எது?
It's not Adam's sin, by the way.
ஆதாமுடைய பாவம் அல்ல என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
And it's not even the fall of Satan, because that is mentioned only in Isaiah 14.
சாத்தானுடைய வீழ்ச்சியும் கூட அல்ல, என்றால் அது ஏசாயா 14ஆம் அதிகாரத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
What is the first sin mentioned in Genesis chapter 3?
ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே குறிப்பிடப்பட்ட முதல் பாவம் என்ன?
There is no sin in Genesis 1 and 2.
ஆதியாகமம் 1, 2 அதிகாரங்களிலே பாவமே இல்லை.
But in Genesis 3, we read in the Bible the first sin mentioned in the Bible done by a created being.
ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் வேதத்திலே ஒரு சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு வஸ்துவினாலே செய்யப்பட்ட முதல் பாவம்
Shall I tell you what it is?
என்ன என்று உங்களுக்கு சொல்லட்டுமா?
It's when the devil told Adam, you shall not die.
பிசாசு ஆதாமை பார்த்து சொன்ன பொழுது, நீ சாகவே சாக மாட்டாய்,
He told Eve. Eve had said, if I eat this, I will die.
நான் இதை புசிக்கும் நாளிலே சாவேன் என்று ஏவாள் சொன்னாள்.
That was true.
அது மெய்.
And Satan said, you shall not die.
சாத்தான் சொன்னான், நீ மரிக்க மாட்டாய் என்று சொன்னான்.
That is the first sin mentioned in the Bible.
வேதத்திலே குறிப்பிடப்பட்ட முதல் பாவம் இதுதான்.
And it was a lie.
அது பொய்.
It's a lie.
What Satan said is a liar.
அவன் ஒரு பொய்யன். சாத்தான் ஒரு பொய்யன், அவன் சொன்னது பொய்.
That's why Jesus said he's been a liar from the beginning.
ஆகவே தான் ஆதி முதல் அவன் பொய் சொல்கிறான் என்று இயேசு சொன்னார்.
So never forget that the first sin mentioned in the Bible is lying.
ஆகவே வேதத்திலே சொல்லப்பட்ட முதல் பாவம் பொய் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
Do you know what is the last sin mentioned in the Bible?
வேதத்திலே சொல்லப்பட்ட கடைசி பாவம் என்ன தெரியுமா?
That's in Revelation chapter 22
வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், 15ஆம் வசனம்.
and verse 15. Again, lying.
இங்கேயும் பொய்.
The first sin and the last sin mentioned in the Bible is lying.
முதல் பாவமும் வேதத்திலே சொல்லப்பட்ட கடைசி பாவமும் பொய்.
So that's pretty serious.
ஆகவே இது ஒரு கொடிய பாவம்.
And the first sin that God punished in the church is lying.
சபையிலே தேவன் தண்டித்த முதல் பாவம் பொய்.
So you learn three things today.
ஆகவே இன்றைக்கு மூன்று காரியங்களை கற்றுக்கொண்டீர்கள்.
The first sin mentioned in the Bible is lying.
வேதத்திலே சொல்லப்பட்ட முதல் பாவமானது பொய்.
The last sin mentioned in the Bible is lying.
வேதத்திலே கடைசியாக குறிப்பிடப்பட்டிருக்கிற பாவமும் பொய்.
And the first sin God judged in the church is lying.
சபையிலே தேவன் நியாயந்தீர்த்த முதல் பாவமும் பொய் தான்.
That's why one of the first things we got to teach our children is to stop telling lies.
ஆகவே தான் பிள்ளைகள் பொய் சொல்வதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம்.
There are two things we must teach our children more than any other thing.
எந்த காரியத்தை காட்டிலும் அதிகமாக நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காரியம் இரண்டு உண்டு.
One is to honor their father and mother,
ஒன்று, தங்களுடைய தகப்பன் தாய் கனம் பண்ணுகிற காரியம்.
which includes honoring all people who are older than them.
அப்படி சொல்லும் பொழுது அவர்களை காட்டிலும் வயதிலே முதிர்ந்த எல்லாரையும் கனம் பண்ண வேண்டும்.
And secondly, never to tell lies.
இரண்டாவது, ஒரு காலம் பொய் சொல்லக்கூடாது.
Other things are not so serious.
மற்றவர்கள் காரியங்கள் எல்லாம் அவ்வளவு கொடிதான காரியம் அல்ல.
But if you can teach your children to honor their parents
தங்களுடைய பெற்றோரை கனம் பண்ண வேண்டும் என்கிற பாடத்தை சொல்லிக் கொடுத்து வயது முதிர்ந்தவர்களை கனம் பண்ண வேண்டும்,
and honor older people and to stop lying, you have taught them the most important thing.
பொய் சொல்லுவதை நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் சொல்லிக் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் முக்கியமான காரியத்தை சொல்லிக் கொடுத்து விட்டீர்கள்.
Okay, in Acts chapter 5,
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரம்.
we read of a time when all the believers were selling all their property and giving the whole money to God to help the poor believers.
அங்கே இருக்கிற விசுவாசிகள் எல்லாம் தங்களை சொத்துக்களை எல்லாம் விற்று அவர்கள் தேவனுடைய பணிக்காக கொடுத்தார்கள். அங்குள்ள ஏழை விசுவாசிகளை உதவி செய்வதற்காக கொடுத்தார்கள்.
That was not a command of God then, it's not a command of God today.
அன்றைக்கும் அது தேவனுடைய கட்டளை அல்ல, இன்றைக்கும் அது தேவனுடைய பிரமாணம் அல்ல.
And nobody told them to do it.
நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று யாரும் அவர்கள் சொல்லவும் இல்லை.
Even today, nobody tells anybody to sell all their property and give it to God.
இன்றைக்கும் உங்களுடைய சொத்தை எல்லாம் விற்று நீங்கள் தேவனுக்கு கொடுங்கள் என்று யாரும் சொல்வதும் இல்லை.
But these people did it out of love for their poor fellow believers.
ஆனால் இந்த ஜனங்கள் தங்களுடைய சக ஏழை விசுவாசிகள் மீது இருந்த அன்பின் நிமித்தமாய் அப்படி செய்தார்கள்.
It says in Acts 4:34, all those who owned land or houses sold them and brought it all and gave it to the apostles.
34ஆம் வசனத்திலே, நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள்.
And the apostles didn't take it, they distributed it.
அப்போஸ்தலரும் அதை எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்கள் அதை வாங்கி பகிர்ந்து கொடுத்தார்கள்.
But we read in verse 5, and one couple who were believers, Ananias and Sapphira,
5ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே அனனியா சப்பீராள் என்கிறதான ஒரு தம்பதிகளை குறித்து வாசிக்கிறோம்.
they also sold a piece of land.
அவர்களும் தங்களுடைய நிலத்தின் ஒரு பகுதியை விற்றார்கள்.
And they discussed at home, how much shall we give to God?
அவர்கள் வீட்டிலே தேவனுக்கென்று எவ்வளவு கொடுக்கலாம் என்பதை அவர்கள் இருவரும் விவாதம் பண்ணினார்கள்.
I don't know how much they decided, but let's assume they decided 50%.
அவர்கள் எவ்வளவு தீர்மானித்தார்கள் என்று தெரியாது. 50% கொடுக்கலாம் என்று தீர்மானித்தார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
Now, if somebody today sells their property and
இப்பொழுது யாராவது தங்களுடைய சொத்தை விற்று
gives 50% for God's work,
தேவனுடைய ஊழியத்திற்கென்று 50% கொடுப்பார்களே ஆனால் அப்படிப்பட்ட நபரை என்னவென்று அழைப்பீர்கள்?
what would you call such a person? I think he'd be one of the most spiritual people in the church.
சபையில் அவர்தான் இருக்கக்கூடிய எல்லாரை காட்டிலும் அதிக ஆவிக்குரியவர் என்று நாம் எண்ணுவோம்.
How many of you have sold your property and given 50% to God?
உங்களுக்கு எத்தனை பேர் உங்களுடைய சொத்தை நீங்கள் விற்று தேவனுக்கு என்று 50% கொடுத்திருக்கிறீர்கள்?
I haven't done it.
நான் அதை செய்யவில்லை.
I've never met anybody who's done it.
அதை அப்படி கொடுத்தவர்கள் யாரையும் நான் சந்தித்ததும் இல்லை.
50% of the cost of what they got to give it to God.
அவர்கள் என்ன பெற்றுக் கொண்டார்களோ அதிலே 50% தேவனுக்கென்று கொடுக்கிறார்கள்.
They'd be really considered spiritual today.
உண்மையாலுமே அவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்றுதான் எண்ணப்படுவார்கள்.
But they were killed.
ஆனால் அவர்கள் அங்கே கொலை செய்யப்பட்டார்கள்.
Why should somebody be killed for giving 50% of his sale value to God?
விற்ற அந்த கிரயத்தின் 50% கொடுத்தவர்கள் ஏன் கொல்லப்பட வேண்டும்?
It's very important to understand that.
இதை விளங்கிக் கொள்வது மிக முக்கியம்.
That God's not interested in a person's money.
தேவன் ஒரு நபருடைய பணத்திலே விருப்பம் உள்ளவராய் இல்லை.
Today people say, pastors,
இன்றைக்கு ஜனங்கள் சொல்லுகிறார்கள், பாஸ்டர்கள் சொல்லுகிறார்கள்,
if you don't give 10% to God, God will punish you.
நீங்கள் 10% தேவனுக்கு கொடுக்காவிட்டால் தேவன் உங்களை தண்டிப்பார்.
Here's a man who gave 50% and God killed him.
நீங்க 50% கொடுத்தால் அவனை தேவன் கொன்று விட்டார்.
Showing God's not interested in your money.
எதை காண்பிக்கிறது? உங்களுடைய பணத்திலே தேவனுக்கு விருப்பம் இல்லை.
Maybe he gave 90%.
ஒருவேளை அவன் 90% கொடுத்திருந்திருக்கலாம்.
He was killed.
அவன் கொலை செய்யப்பட்டான்.
Imagine giving 90% of your income to God and God being unhappy with you and killing you.
கற்பனை செய்து பாருங்கள், உங்களுடைய விற்ற காரியங்களை 90% தேவனுக்கு கொடுக்கிறீர்கள், ஆனாலும் தேவன் சந்தோஷப்பட்டவரை உங்களை கொலை செய்கிறார்.
This story proclaims a lie to all that today's pastors are preaching.
இந்த சம்பவமானது இன்றைக்கு இருக்கக்கூடிய அநேக பிரசங்கியார்கள் பாஸ்டர்களுக்கு ஒரு சத்தியத்தை கூறுகிறது.
And to teach us that God's not interested in our money.
தேவன் நம்முடைய பணத்தில் விருப்பம் உள்ளவராக இல்லை என்பதை போதிக்கிறது.
He's interested in our being truthful.
ஆனால் நீ சத்தியம் உள்ளவனா இல்லாதிருந்தால்
He doesn't want any of our money.
அவருக்கு எந்த பணமும் நமக்கு தேவையில்லை, அவருக்கு தேவையில்லை.
But He wants us to be 100% honest.
நாம் 100க்கு 100 நேர்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார்.
That's the story here.
அதுதான் இந்த சம்பவம்.
And what did they do?
அவர் என்ன செய்தார்கள்?
All these people were standing in a line and coming and putting the money at the apostles' feet.
அங்கே அப்படியே வரிசையா நின்று ஒருவராய் வந்து தாங்கள் விற்ற நிலத்தினுடைய பணத்தை எல்லாம் அப்போஸ்தலர் பாதத்திலே வைக்கிறார்கள்.
Nobody opened their mouth.
யாரும் வாயை திறக்கவில்லை.
They just came with a bag and left it there.
பையை கொண்டு வந்து அந்த பணத்தை அப்படியே வைத்து விட்டு போகிறார்கள்.
Nobody counted it. Apostles didn't count it.
யாருமே அதை எண்ணி பார்க்கவில்லை. அப்போஸ்தலர்கள் அதை எண்ணவில்லை.
They just kept it there and went one by one.
ஒருவராக வந்து தாங்கள் வைத்திருந்த பணப்பையை வைத்து விட்டு போகிறார்கள்.
Picture this in your mind. A lot of brothers and sisters coming and putting their bag of money and going out.
இப்பொழுதே மனதிலே கற்பனை செய்து பாருங்கள். அப்படியே வரிசையில் நிற்கிறார்கள். ஒருவராய் வந்து பணப்பையை வைத்து விட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள்.
Ananias comes along.
அங்கே அந்த வரிசையிலே அனனியா இப்பொழுது வருகிறார்.
He keeps his bag there and goes.
தன்னுடைய பணப்பையை வைத்து விட்டு போகிறார்.
As he goes, Peter says, Ananias, come back here.
அவர் போகும்பொழுது பேதுரு, அனனியாவே இங்கே வா என்று கூப்பிடுகிறார்.
It's like the police catching you.
Police உங்களை பிடிப்பது போல,
Come back here.
இங்கே வா.
And Ananias knew he's caught.
ஓ, நல்லா மாட்டணும் என்று அனனியா எண்ணினார்.
And he must have been thinking, how did Peter know?
பேதுருக்கு எப்படி தெரியும் என்று அனனியா எண்ணிக்கொண்டிருக்கிறார்.
Because Peter was not like today's preachers.
இந்த பிரசங்கியார்களைப் போல பேதுரு இல்லை.
Peter was a man who walked with God.
தேவனோடு கூட நடந்த ஒரு மனிதர் பேதுரு.
He had discernment.
அவருக்கு பகுத்தறிவு இருந்தது.
He could look at a person
ஒரு நபரை பார்த்த உடனே
and see through him.
அவர் மூலமாக உள்ளூராக பார்க்கிறார்.
He could look at a person's eyes and see whether the person was a hypocrite.
ஒரு மனிதனுடைய கண்களை பார்த்த மாத்திரத்திலே அவன் மாய்மாலக்காரன் என்பதை கண்டுபிடித்து விடுகிறார்.
It is the most important requirement in elder brothers around the world.
இந்த உலகம் முழுவதுமா இருக்கக்கூடிய மூப்பர்களுக்கு மிகவும் தேவையான ஒரு குணம் என்றால் அதுதான் பகுத்தறியக்கூடிய, பிரசங்கிக்கக்கூடிய திறமை அல்ல, ஆனால் பகுத்தறியும் திறன்.
Not preaching ability, but discernment. The most important requirement in the world's church today is discernment. Who is a hypocrite and who is true.
யார் மாய்மாலக்காரன், யார் மெய்யானவன் என்பதை வித்தியாசம் கண்டுபிடிக்கக்கூடிய பகுத்தறியும் திறன் இன்றைக்கு தேவை.
In many of our churches have been spoiled by hypocrites who sit there, whom the elders have allowed them to sit there for a long time.
நம் அநேக நாட்களாக உள்ளே சபைக்குள்ளே உட்காரும்படி அனுமதித்த மாய்மாலக்காரர்கள், அவர்களை அனுமதித்தன் காரணமாக அநேக சபைகள் பாழாய் போய்விட்டது.
I remember I looked at a man for a few minutes.
ஒரு மனிதனை நான் ஒரு சில நிமிடங்கள் கண்களை பார்த்தேன்.
He was a member of that church,
அந்த சபையினுடைய அங்கத்தினர் அல்ல.
breaking bread and everything. He was a member of that church, breaking.
அவர் அந்த சபையில ஒரு அங்கத்தினராக இருந்தார். அப்பம் பெற்றதிலே பங்கு பெற்றவர்.
I spoke to him for a few minutes,
ஒரு சில நிமிடங்கள் நான் பேசினேன்.
and I could see that man was not straight.
அந்த நபர் நேர்மையானவன் அல்ல என்பதை நான் கண்டுபிடித்தேன்.
So I told the elders, this man's a hypocrite, you should remove him.
ஆகவே நான் அந்த மூப்பர்களை பார்த்து, இவர் ஒரு மாய்மாலக்காரர், இவரை நீங்கள் சபையை விட்டு நீக்கி விடுங்கள் என்று சொன்னேன்.
And they didn't listen to me.
அவள் எனக்கு செவி கொடுக்கவில்லை.
And I never tell an elder brother what to do. I only give them advice, that's all,
நான் மூப்பர்களுக்கு ஆலோசனை மட்டுமே கொடுப்பேனே அல்லாமல் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களை நிர்பந்திப்பதில்லை.
because I'm not a pope.
நான் ஒரு போப்பாண்டவர் அல்ல, நான் ஒரு சகோதரன்.
I'm just a brother. My duty is to give advice and leave it to them.
என்னுடைய வேலையெல்லாம் ஆலோசனை கொடுப்பது, அதோடு விட்டு விடுவது.
And that person a few years later
அதே நபர் ஒரு சில ஆண்டுகள் கழித்து
caused such a lot of confusion in that church, that church is still not recovered till today.
அந்த சபையில் எவ்வளவோ குழப்பங்களை விளைவித்து விட்டார். இன்றும் அந்த சபை அந்த குழப்பங்களிலிருந்து மீண்ட பாடில்லை.
But when he caused all the confusion,
அந்த குழப்பங்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது
then they realized I was right.
அப்பொழுதுதான் நான் சொன்னது சரி என்று அவர்கள் உணர்ந்தார்கள்.
We can say, oh, so-and-so's a good brother.
ஓ, இன்னார் நல்ல சகோதரர் என்று நாம் சொல்லலாம்.
He's doing so many things for the church.
சபைக்கு நிறைய அதை இதையும் செய்கிறார்.
Ask God for discernment.
தேவனிடத்திலே பகுத்தறிவை கேளுங்கள்.
So Peter called Ananias, come here.
அனனியாவே இங்கே வா என்று பேதுரு கூப்பிடுகிறார்.
And look what he told him.
பேதுரு என்ன சொன்னார் என்று பாருங்கள்.
First question, verse 3.
முதலாவது கேள்வி, மூன்றாவது வசனம்.
Why did you tell a lie to the Holy Spirit?
பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக ஏன் பொய் சொன்னாய்?
Ananias could have said, I never opened my mouth.
அனனியா சொல்லியிருந்திருக்கலாம், நான்
What lie are you talking about?
வாயே திறக்கவில்லையே, என்ன பொய்யை பற்றி நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர்?
I quietly came, left the bag and went away. What lie are you talking about?
அமைதியாக வந்தேன், பையன் அங்கே வைத்து விட்டு போகிறேன், என்னை போய் பொய் சொல்லுகிறேன் என்று சொல்கிறீர்களே.
Why has Satan filled your heart?
சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன?
Verse 3.
மூன்றாம் வசனம்.
You know what happens when you tell a lie?
ஒரு பொய் சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா?
This is a believer.
விசுவாசி, அவிசுவாசியை பற்றி நான் சொல்லவில்லை.
I'm not talking about unbeliever. When a believer tells a lie,
ஒரு விசுவாசி பொய் சொல்லும் பொழுது
you know who fills his heart?
அவனுடைய உள்ளத்தை நிரப்புகிறது யார்?
Even if he speaks in tongues?
அந்நிய பாஷை பேசினாலும் சரி, சாத்தான்.
Satan, not the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் நிரப்புகிறதில்லை.
Why has Satan filled your heart to tell a lie?
ஒரு பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன?
He says, not that you didn't give your money.
நீ பணத்தை கொடுக்கவில்லை என்பது அல்ல அங்கே உள்ள காரியம்.
God's not interested in your money.
உன்னுடைய பணத்திலே தேவனுக்கு விருப்பம் இல்லை.
And here's what God says through Peter.
இங்கே தேவன் சொல்லுகிறதை பாருங்கள்.
When you did not sell the land, the money was yours.
அதை விற்கும் முன்னே அந்த பணம் முன்னுடையதாக இருக்கவில்லையா?
After you sold it, it was still yours.
அதை விற்ற பின்பும் அந்த கிரயம் முன் வசத்தில் இருக்கவில்லையோ?
Have you heard that?
கேட்டீர்களா?
God doesn't want your money before you sell the land.
நிலத்தை விற்பதற்கு முன்பதாகவும் தேவனுக்கு பணம் தேவையில்லை.
God doesn't want your money after you sell the land.
நிலத்தை விற்ற பிறகும் தேவனுக்கு அந்த பணம் தேவையில்லை.
He's not interested in your money.
உன்னுடைய பணத்திலே தேவனுக்கு விருப்பம் இல்லை.
But why do you tell a lie?
அது ஏன் பொய் சொல்லுகிறாய்?
What was the lie?
அங்கே சொன்ன பொய் என்ன?
Here we read the first sin punished in the church.
சபையிலே நியாயந்தீர்க்கப்பட்ட தண்டிக்கப்பட்ட முதல் பாவத்தை இங்கே வாசிக்கிறோம்.
Telling a lie without opening your mouth.
வாயை திறக்காமலேயே பொய் சொல்லுவது.
Sitting in the meeting without opening your mouth and telling a lie.
கூட்டத்திலே அமைதியாக உட்கார்ந்து கொண்டு வாயை திறக்காமலேயே ஒரு பொய் சொல்லுவது.
Have you understood how you can come to a meeting and tell a lie?
கூட்டத்திற்கு வந்து எப்படி பொய் சொல்வது என்பதை விளங்கிக் கொண்டீர்களா?
Have you understood how you can look in a certain way and tell a lie?
ஒரு விதத்திலே உங்கள் தோரணையை காண்பித்து எப்படி பொய் சொல்வது என்பதை விளங்கிக் கொண்டீர்களா?
Without opening your mouth?
வாயை திறக்காதபடிக்கு
Have you understood how you can keep quiet and tell a lie?
அமைதியாக இருந்து கொண்டே ஒரு பொய் எப்படி சொல்வது என்பதை பார்த்து விட்டீர்களா?
What is a lie according to New Testament standards?
புதிய ஏற்பாட்டினுடைய தரத்தின்படி பொய் என்றால் என்ன?
This is like asking what is a lie in the PhD and what is a lie in the kindergarten.
எல்கேஜியிலே பொய் என்றால் என்ன, பிஹெச்டியிலே பொய் என்றால் என்ன என்று கேட்பது போல
In the Old Covenant, lie was opening your mouth and saying something wrong.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாயை திறந்து ஒன்றை சொன்னால்தான் அது பொய்யாக மாறுகிறது.
The commandment was, you shall not bear false witness against your neighbor.
உன் அயலானுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்பதுதான் கட்டளை.
That is, you open your mouth and tell a lie about somebody, you should not do it.
வாயை திறந்து ஒருவருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்வது அது செய்யக்கூடாது.
But in the New Testament, lie is something else.
புதிய ஏற்பாட்டிலே பொய் என்பது வித்தியாசமானது.
Lie is giving a wrong impression.
பொய் என்பது தவறான ஒரு தோற்றத்தை காண்பிப்பது.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
we have heard so much.
நாங்கள் எவ்வளவோ கேட்டிருக்கிறோம் ஆண்டவரே,
You have challenged us.
நீர் எங்களை சவாலிட்டிருக்கிறீர்
Help us to respond.
ஆண்டவரே, அதற்கு கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்வீராக.
Preserve us in purity.
பரிசுத்தத்தில் எங்களை காத்துக் கொள்ளும் ஆண்டவரே.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.